ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து சண்டே, போனதே தெரியல. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து மீன் தான் எடுத்திருந்தேன். இன்றைக்கி மீன் வந்து காலையில் எடுத்தோம், ஆனால் சமைக்கவே இல்லை. நான் வந்து பிரியாணி சாப்பிட்டேன் மதியம். அதனால் மீன் குழம்பு நைட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இப்போ மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் தான்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாறை மீன், கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து வத்தி மீன். இது பாருங்கள், ஆனால் கொல கொலன்னு போயிடுச்சு, மார்க்கெட்டில் வாங்கினது.
இங்கே பாருங்கள், மசாலா வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மீன் வந்து பொரித்து வச்சாச்சு. இங்கே வத்தி மீனும் இருக்குது. இப்போ தான் குழம்பே நான் வைக்க போகிறேன். அதுக்குள்ளே இந்த மீன் பொரித்து வச்சிட்டாங்க. இந்த மீன் ஒரு உண்மையை சொல்லணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனை பொரிக்கிறது, வறுக்கு எடுக்கிறது, இதெல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து செய்வாங்க. நான் வந்து மீன் குழம்பு மட்டும்தான் வைப்பேன். அந்த மசாலா போட்டு அது பண்ணலான்னு தெரியாது, கையெல்லாம் எரியும். அதை அவங்களே பண்ணிக்குவாங்க, அவங்களே பொரிச்சு எடுத்துருவாங்க. இந்த மீன் பொரிக்கிறாங்க பாருங்க. இவனு நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த பையனை தூக்கி வச்சா இங்கே பாரு, டே அங்கே பாரு, அங்கே பாரு, ஆய் சொல்லு. சோ சோ யார் அடிச்சா? அங்கே பாரு. சோ ஓ நீ வா வீட்டுக்கு போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுடா. அது க்யூட்டாக அழகாக இருக்கானா? ஹாய் சொல்லு, ஹாய். அதை கடிக்க முடியாது உன்னால. ஹாய் சொல்லு. ஏ கடிச்சு தின்ற மாதிரி இருக்குது. என்னது அது? சாவியா? சாவியா? அங்கே மேலே வைக்க முடியாது, கீழே விழுந்துருவ. ஊய், என்ன வேணும்? என்ன வேணும்? திறக்கணுமா? திறக்க முடியாது. ஆ பாய் சொல்கிற, குட் நைட் சொல்லிடு. குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு, குட் நைட். ஆட்டு ஜிகி ஜிகி. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளைங்க. தூக்குன்னு அழுகவே மாட்டாங்க, தூக்கி வச்சுக்கலாம். ஏ க்யூட்டாக கடிச்சு தின்றலாம் போல இருக்கு. ட்ரெஸ்ஸு போடாமல் இருந்தால் தான் அழகாக இருக்கும். ஆ சரி, ஓகே, குட் நைட் சொல்லு. எல்லாம் தூங்கட்டும். பாய் பாய், எல்லாருக்கும் குட் நைட். பாய்.